அமைதி, ஆனந்தம், நிம்மதி வேண்டுமா? வாழ்க்கையின் ஓட்டத்தில் மனம் அலைபாய்கிறதா? அன்றாடச் சவால்கள் உங்களை சோர்வடையச் செய்கின்றனவா? கவலைகளும் அழுத்தங்களும் உங்களை துரத்துகின்றனவா? அப்படியானால் உங்கள் மனதிற்கு தேவையான ஆறுதலையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் தேடி நீங்கள் சரியான இடத்திற்கு வந்துள்ளீர்கள். என்னுடைய இந்த வீடியோ பாடல்கள் உங்கள் மனதிற்கு தானாகவே சாந்தியும் சமாதானமும் கிடைக்கச் செய்யும் வகையில் உருவாக்கப்பட்டவை. ஒவ்வொரு பாடலும் உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய ஒளியை பாய்ச்சி நேர்மறை எண்ணங்களை விதைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், இந்த பாடல்களை கேட்டு ரசிப்பது மட்டுமே. என்ன கிடைக்கும்? நிம்மதி, மனதின் பாரத்தை குறைத்து இலகுவான உணர்வை பெறுவீர்கள். சாந்தி, உள்மனதில் அமைதி நிலவும். தேவையற்ற சலசலப்புகள் மறைந்து ஓர் ஆழ்ந்த அமைதியை உணர்வீர்கள். சமாதானம், உங்களோடு நீங்களே சமாதானம் செய்து கொண்டு வாழ்க்கையின் ஓட்டத்தை அமைதியாக எதிர்கொள்ளும் தைரியத்தை பெறுவீர்கள்.
பாருங்கள் உங்கள் பதவிகள் பொறுப்புகள் அடங்கிய உங்களை ஒரு நாளேனும் குழந்தை என மாற்றி குதுதுகுலியுங்கள். வெக்கை பொழுதின் பூந்தூரலாய் உள்ளிறங்கும் இனிப்பின் நினைவுகள் உங்கள் இறுகிய முகங்களில் பொதிந்து கிடக்கும் மகிழ்ச்சி மொட்டுகளை கையிலேந்துங்கள். முறுவல் பூக்க இதழ் திறக்கட்டும். பை நிறைய கை நிறைய அள்ளி எடுக்கும் மாத்திரைகளை மாத்திரை கணமேனும் மறந்திட்டு நிம்மதியின் பாதையில் நடைபயிற்சி கொள்ளுங்கள். பிரியங்கள் உங்கள் விரல் பிடித்து கூடவே வரும். அது சொற்களை உதிர்த்துதிர்த்து கருத்து கிடக்கிற உதடுகளுக்கு வன்மச்சாயமற்ற மெல்லெழுத்துக்களை உச்சரிக்க விடுங்கள். உச்சி குளிர களிப்புறலாம். இனிமை பொழுதுகளை எல்லாம் ஒதுக்கி கழிக்கும் பொழுதுகளில் உங்கள் நாட்களே இன்னமும் வெறுமனே கழிகிறது. குதித்தோடுங்கள் பயணச்சாலைகளிலும் இதமான பாடல் ஒன்றை முணுமுணுங்கள். இதயம் அது லேசாகும், மற்றவெல்லாம் வெறும் தூசாகும். கட்டுகளுக்குள் அகப்படின் கயிறளவே வட்டமடித்து கிடக்கும் நம் வாழ்வியல். தொலைந்த பொழுதுகள் திரும்பிடல் என்பதெல்லாம் இயலாது. மறுபிறவி என்பதெல்லாம் நம் உயிர் காணாது. இறத்தல் வரை நீள வேணும் நம் மகிழ்விருத்தல். உறுத்தலற்று உலா போங்கள். கை நிறைய களிப்போடு காத்தே கிடக்கிறது இப்பூமி.
பாருங்கள், கோப்பைகள் நிரம்பி கிடக்கிறது. மகிழ்வின் தேநீரை உறிஞ்சலாம் இதமாய். கட்டுகளுக்குள் அகப்படும் கயிறளவே வட்டமடித்து கிடக்கும் நம் வாழ்வியல். தொலைந்த பொழுதுகள் இடும்பிடல் என்பதெல்லாம் இதமான பாடல் ஒன்றை முணுமுணுங்கள். இதயம் அது லேசாகும், மற்றவெல்லாம் வெறும் தூசாகும். கட்டுகளுக்குள் அகப்படும் கயிறளவே வட்டமடித்து கிடக்கும் நம் வாழ்வியல் கொலைந்தலே.
Tamil song. Computer I Latin nine.